நகரத்துக்கென்று ஒரு அடையாளம் கானா பாடல்கள் என்று ஒன்று வந்துவிட்டது. அவன் எதை பேச நினைக்கிறானோ, எதை சொல்ல நினைக்கிறானோ அவனுக்கு தகுந்த தாளத்தில் அந்த பாடலை பாடி அந்த பண்டிகையை கொண்டாடுகிறான். இன்றைக்கு கானா பாட்டு பாடினாலே மிகப்பெரிய ஆளாக முடியும் அது நகரத்திலே. ஆனால் இது எல்லாமும் செய்தாலும் நகரத்தின் மீது ஏன் நமக்கு ஒரே ஒரு வருத்தம் இருக்குது என்று சொன்னால், இது அத்தனையும் சமம், இது அத்தனையும் சகோதரத்துவம். ஆனால் இதை தாண்டி கிராமத்தில் எதுடா இருக்குதுன்னா, எங்கள் அருமை சகோதரர் சவுந்தர் சொன்னதை போல நாங்கெல்லாம் கிராமத்திலிருந்து வந்தவர்கள் தான். ஆனால் பண்டிகைகள் என்று வந்தால் பஸ் நிரம்பி போகிறது, ரயில் நிரம்பி போகிறது, விடிய விடிய படிகளில் உட்கார்ந்து பயணம் செய்து போகிறான். நண்பர்களே, விடிந்தால் பொங்கல் என்று தெரிந்தும் கூட விடிய விடிய பயணம் செய்துவிட்டு தன்னுடைய தாயையும் தந்தையையும் தாத்தாவையும் பாட்டியையும் பார்த்துவிட்டு அந்த நேரத்தில் அந்த பண்டிகையிலே கண்கள் தூக்கமில்லாமல் சிவந்திருந்தாலும் அது ஏண்டா தம்பி சிவந்திருக்குன்னு கேட்டா அடுப்பு புகை ஒத்துக்கலாமான்னு சொல்லி அம்மாவை ஆறுதல் படுத்துகிற அற்புத பண்பும் அன்பும் கிராமத்தில் மலருமே தவிர நகரத்தில் இல்லை என்பதை நாம் யோசிக்கணும். அது மட்டுமல்ல, அந்த பண்டிகையை கொண்டாடுகிற முறை, பொங்கல் என்றால் இப்படித்தான் இருக்கணும். நாலு மூணு செங்கல்லை வச்சு அதில் மண்பானையை வச்சு மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து, நீங்கள் தமிழன் பண்பாடோடு வச்சான் மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தை வச்சு அந்த பொங்கலை வைக்கிற பொழுது நண்பர்களே, வீட்டில் உள்ள பெரியவர்களெல்லாம் தன் வீட்டிலே உள்ள குழந்தைகள்கிட்ட ஒரு எவர் சில்வர் தட்டையும் அந்த பொங்கலுக்கு வைக்கிற சவுக்கு குச்சையும் கையில் கொடுத்துருப்பாங்க. அந்த மண்பானையில் பாலை ஊற்றி அந்த பால் பொங்கி வருகிற பொழுது அந்த பொங்கி வருகிற பால் கிழக்கு திசையாக வந்தால் ஒரு பலன், மேற்கு திசையாக வந்தால் ஒரு பலன். இந்த பலனை அவர்கள் பேசுகிற பொழுது அடுத்தவர்களுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக குழந்தைகள் கையில் கொடுத்திருக்கிற தட்டின் ஒளியிலே அவர்கள் தட்டுகிற பொழுது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று சொல்லுகிற அந்த மகிழ்ச்சி ஒளியில் பின்னணி கொடுக்கிற அந்த குழந்தைகளின் விரல், உண்மையில் சொல்லுகிறேன், எத்தனை இசைஞானி இசையை விட பொங்கல் என்று கேட்கிற அந்த தட்டொலிக்கு ஈடு இணை இந்த உலகத்திலேயே இல்லை. இந்த வீட்டில் ஒலி கேட்டு விட்டால் பக்கத்து வீட்டிலே சொல்லுவான், அம்மா அவனுக்கு பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டான், நீ தயவு செஞ்சு பாலை பொங்க வைமா அம்மா. பாலே பொங்கலைனாலும் சும்மா தட்டெடுத்து அடிச்சு பொங்கலோ பொங்கல் சொல்றான். ஏன் தெரியுமா?
அவர்கள் வீட்டில் பொங்கியவுடன் நம் வீட்டிலும் பொங்க வேண்டும். பொங்கினால்தான் நம் வீட்டிலே இருக்கிற அன்பு பொங்கும், அறிவு பொங்கும், பண்பு பொங்கும், பண்பாடு பொங்கும் என்கிற அந்த பொங்கல் திருநாள் கிராமத்திலே வைத்து செய்துவிட்டு மதியம் அந்த பொங்கலை பரிமாறுகிற பொழுது அதிலே தயிர் ஊற்றி மேலே மூன்று வாழைப்பழ துண்டுகளை வைத்து இறைவனுக்கு படைப்பதை போல நான் பண்பாட்டின் அடையாளமாக முதல் நாள் சூரியனுக்கு படைத்து கொண்டாடுகிற மரபு இன்னமும் கிராமத்தில் காப்பாற்றப்படுகிறது. நகரத்தில் அது மாற்றப்பட்டு விட்டது.
அருள் பழுத்த பழச்சுவையே கரும்பே தேனே ஆரமிதே என் கண்ணி அரியவான பொருள் அனைத்தும் தரும்பொருளே கருணை நீங்கா பூரணமாய் நின்ற ஒன்றே புனித வாழியே கருதறிய கருத்ததனுள் கருத்தாய் மேவி காலமும் தேசமும் வகுத்து கருவியாதி விரிவினையும் கூட்டி இருபொருளை ஆட்டும் இழுப்பொருளை யான் சொல்லும் விண்ணப்பம் கேளே. இது யாருக்கு சொன்னால் அண்ணன் நாகையாருக்கு தான் சொன்னேன். ஏன்னா எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பேசுகிறாங்க, நாமளும் பேச மாட்டோம். இது மனப்பாடம் மட்டும் இந்த காலையிலேருந்து நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி போகி, பதினஞ்சு பொங்கல், பதினாறு மாட்டுப் பொங்கல், பதினேழு காணும் பொங்கல். அடுத்த நாள் வந்து எங்கள் ஊர்லெல்லாம், எங்கள் ஊர் நெல்லிக்குப்பம், அந்த ஊரில் கொண்டாடுறது வெறு வெறு வெறி வெறி நாள் சொல் வெறு நாள்னு சொல்லுவாங்க. அடுத்தது திருநாள், ஆற்று திருவிழா. இந்த ஆறு நாளும் அமோகமாக கொண்டாடுறது நிச்சயமாக கிராமத்தில் மட்டும்தான். நகரத்தில் கொண்டாடுறதுக்கு என்னங்க இருக்குது? ஆனால் இந்த இப்போ நான் சொன்ன இந்த பாட்டு கூட நான் கிராமத்தில் கற்றுக்கின பாட்டு தான். கிராமம் இல்லை என்றால் நகரம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. இங்கே எல்லாமே நம்ம த சென்னை ஆகட்டும் இல்லை மற்ற எந்த ஊராகட்டும் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்த ஊர் தானே தவிர அங்கே நம்ம பிறந்து வளரலை. இப்போ நான் சென்னைக்கு எப்படி வந்தேன்? கிராமத்துலேருந்து தான் வந்தேன். ஸோ கிராமம் மட்டும்தான் உறவுகளையும் மதிக்கும், நட்பையும் மதிக்கும், எல்லாத்தையுமே மதிக்கும். அங்கே தானே கற்றுக்கிட்டு வந்தோம் நம்ம. ஸோ கிராமத்தில் தான் உறவு நீடித்து நிற்கும். இதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்று என்னென்ன இதில் ரொம்ப ஸ்பெஷலு, அண்ணன் நாகராஜ் அண்ணன் வந்து முதல்ல தீர்ப்பு சொல்லிட்டார். எங்கேயாவது நகரத்துக்கு சப்போர்ட்டாக அவர் பேசினாரா? அவங்க பேச பேச கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இல்லை இல்லை இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இவங்க பேசும்போது தான் கைத்தட்டலும் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இப்பயே அவர் தீர்ப்பை சொல்லிட்டாரு. கிராமத்தில் தான் உறவோட பொங்கலை கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், எல்லாத்தையும் கொண்டாடுறோன்ட்டாரு. அதனால் நம்ம எல்லாரும் பதிமூணாம் தேதி கிளம்பிடுறோம் ஊருக்கு, பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறோம், சிறப்பாக கொண்டாடிட்டு வந்துடுறோம். அண்ணன் நாகராஜனிடம் முடிஞ்சால் எல்லாரும் காசு வாங்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
நான் ஒரு பட்டிமன்றத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பட்டிமன்றத்தில் பேசுகிறேன். நட்பான நகரம், அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இந்த நட்பான நகரம் அப்படின்றது எப்படின்னா, நான் வந்து கிராமத்தில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன். ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த சிட்டி தான் எனக்கு ஒரு லைஃப்பை கொடுத்துருக்கு. இந்த சிட்டி இல்லைன்னா இந்த நிழல்கள் ரவி இல்லை. அதாவது நாங்கள் கோயம்புத்தூரில் பிறந்து ரவின்ற பேரோடு இங்கே சென்னைக்கு வந்து பாரதி ராஜா என்ற ஒரு மாபெரும் திரை இயக்குனர், என்னுடைய குரு அவர்களால் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட நிழல்கள்னு படத்தில் நடித்து நிழல்கள் ரவின்னு ஒரு அடையாளம் எனக்கு கிடைச்சது இந்த சென்னையில் தான்.
இதே நான் ஊரில் இருந்திருந்தேன்னா எனக்கு அந்த இது கிடச்சிருக்கு, சிறப்பு கிடச்சிருக்காது. அதே மாதிரி பொங்கல், தீபாவளி, வேறு எந்த இஸ்லாமிய பண்டிகைகள், கிறிஸ்மஸ், இந்த மாதிரி எல்லா பண்டிகையும் வந்து எந்த விதமான ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் கொண்டாடப்படுறது நகரத்தில் தான். இங்கே நம்ம நண்பர்கள் சொன்ன மாதிரி, அதாவது பிரியாணி உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வருது, என் வீட்டில் கேக் எடுத்துகிட்டு போகிறது, அவங்க வீட்டில் சக்கரை பொங்கல் வருது, இப்படி எல்லாரும் கலந்து சந்தோஷங்களை உரு மீன்ஸ் பகிர்ந்துக்கிற ஒரே இடம் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். இதே கிராமம் எடுத்திங்கன்னா சித்தப்பா, பெரியப்பா, மாமா எல்லாம் அந்த உறவெல்லாம் விட்டு போய் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம என்றைக்கோ ஒரு நாளைக்கு மீட் பண்ணி பேசுறது. ஆனால் இந்த சென்னை அப்படி இல்லை. நட்பு, நட்பு தான் நம்பர் ஒன். அந்த நட்பு தான் எல்லாமே. ஸோ அந்த நட்பை வச்சு தான் இந்த உறவு, இந்த நகரம், இந்த வாழ்க்கை எல்லாமே அடங்கியிருக்கு. இப்போ நீங்கள் வந்து இப்போ தனுஷ் படம் ரிலீஸ் ஆகுது பொங்கலுக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு காட்சிகள் சென்னையிலையும் சரி, கோயம்புத்தூர்லேயும் சரி, மதுரையிலையும் சரி. ஸோ அப்போ நீங்கள் எல்லாரும் விரும்பி போகிறது தலை படம், தளபதி படம், ரஜினி படம், கமல் படம் எல்லாம் வந்து அந்த அந்த தீபாவளி பொங்கல் போது தான் சென்னையில் காலையில் early morning show, five o'clock show, six o'clock show அப்படின்னு நடக்கும். இதே கிராமத்துக்கு போனால் எந்த விதமான என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. கிராமத்தில் வீட்டோட உட்காந்துருக்க வேண்டியது தான் நாலு மூலையில். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நட்பான நகரம் தான் better for the celebration. And thanks a lot for giving me this opportunity. நடுவர், thank you.